அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா அதிக வரி விதிப்பதாக கூறி அமெரிக்க அதிபர் டிரம்ப் இந்திய பொருட்கள் இறக்குமதிக்கு முதலில் 25% வரி விதித்தார். அது ஆகஸ்ட் 7ஆம் தேதி அமலுக்கு வந்தது. உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தும் தாக்குதலால் அந்நாட்டில் இருந்து கச்சா எண்ணெய் வாங்க மற்ற நாடுகளுக்கு அமெரிக்கா தடை விதித்தது. தடையை மீறி ரஷ்யாவிடம் இந்தியா அதிகளவில் எண்ணெய் இறக்குமதி செய்வதாக குற்றம் சாட்டி மேலும் 25% வரி விதித்தார் டிரம்ப். இதனால் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவில் வரி 50% உயர்ந்தது. பிரேசிலுடன் சேர்த்து அமெரிக்காவின் அதிகபட்ச வரி விதிப்புக்கு உள்ளானது இந்தியா. டிரம்ப் விதித்த 50% வரி ஆகஸ்ட் 27 அமலுக்கு வந்த நிலையில் இந்தியாவுக்கு கொடுத்த ஆர்டரை அமெரிக்க நிறுவனங்கள் நிறுத்தி வைத்துள்ளன. சில நிறுவனங்கள் ஆர்டர்களை ரத்து செய்தன. இதனால் Tiruppur உள்ளிட்ட ஆயத்த ஆடை உற்பத்தி பாதிக்கும் நிலையில் ஏற்றுமதியாளர்கள் கவலையடைந்துள்ளனர். இதையடுத்து ஏற்றுமதியாளர்கள் அதிகம் உள்ள Tiruppur, சூரத் உள்ளிட்ட இடங்களில் மத்திய வர்த்தக அமைச்சக அதிகாரிகள் முகாமிட திட்டமிடப்பட்டுள்ளது. நிலைமையை சமாளிப்பதற்கான மாற்று வழிகள் குறித்து தயாரிப்பாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்தியா 220க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ஏற்கனவே ஏற்றுமதி செய்து வரும் நிலையில் தற்போது முக்கியமான 40 நாடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த நாடுகளில் தற்போது இந்தியாவின் ஏற்றுமதி வர்த்தகம் 5 முதல் 6% உள்ளது. ஆனால் இந்த 40 நாடுகள் ஜவுளி ஆடைகளை மொத்தம் 51.33 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இறக்குமதி செய்கின்றன. இதனால் இந்தியாவின் சந்தை பங்கை அதிகரிக்க அதிக வாய்ப்புள்ளதாக அரசு கருதுகிறது. அமெரிக்காவின் 50% வரி விதிப்பால் இந்தியாவின் ஏற்றுமதி வர்த்தகத்தில் 4.17 லட்சம் கோடி ரூபாய் பாதிப்பு ஏற்படலாம் என தெரிகிறது. அமெரிக்க ஏற்றுமதி பாதிப்புக்கு இணையாகவோ அதைவிட கூடுதலாகவோ ஏற்றுமதி வாய்ப்புகளை பெற 40 நாடுகளின் தூதர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நாடுகளில் உள்ள தூதரகங்கள் குடியுரிமை, விசா நடைமுறைகளை தாண்டி இந்திய பொருள்களை சந்தைப்படுத்த கூடுதல் பணிகளை மேற்கொள்வார்கள் என தெரிகிறது. அங்கு கண்காட்சி, கருத்தரங்கு, வர்த்தகர்கள் சந்திப்பு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை நடத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் ஜவுளி, ஆடைகள் உள்ளிட்ட இந்திய பொருட்களின் ஏற்றுமதி அதிகரித்தால் அமெரிக்க ஏற்றுமதி சரிவால் ஏற்படும் இழப்பை ஈடுகட்டிவிட முடியும் என மத்திய அரசு நினைக்கிறது. இதையடுத்து ஏற்றுமதியாளர்களுடன் அரசு தரப்பில் பேசி தேவையான உதவிகளை செய்ய முன்வருவதாக மத்திய நிதியமைச்சர் உறுதியளித்துள்ளார். ஜவுளி, விலை உயர்ந்த ஆபரணங்கள், வாகன உதிரி பாகங்கள், கெமிக்கல் நிறுவனங்களுக்கு துறை ரீதியான சலுகைகள், வங்கிக் கடன் நடைமுறைகளில் தளர்வுகள் செய்ய ரிசர்வ் வங்கியும் முன்வந்துள்ளது.
இது தவிர நூலுக்கு ஆதாரமான பஞ்சு இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த 11% வரி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஸ்பின்னிங் மில்களுக்கு குறைந்த விலையில் சர்வதேச பஞ்சு கிடைக்கும். அதே நேரத்தில் அரசின் இந்த முடிவால் உள்ளூர் பருத்தி விவசாயிகள் பாதிப்படைவார்கள். இதனால் உள்ளூர் விளைச்சலை அதிகளவில் கொள்முதல் செய்யவும் திட்டமிடப்படுகிறது. ஆக மொத்தம் பாதிப்பு எந்த வகையில் வந்தாலும் அதனை பொருளாதார ரீதியாக எதிர்கொள்வதில் பின்வாங்க மாட்டோம் என்பதில் இந்தியா உறுதியாக உள்ளது.